தமிழக அரசே, தமிழக அரசே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
ஏழை தொழிலாளர்களை விடுதலை செய்,
ஏழை தொழிலாளர்களை விடுதலை செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
தொழிலாளிகளை விடுதலை செய்,
தொழிலாளிகளை விடுதலை செய்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஏழை மக்களை வஞ்சிக்காதே,
ஏழை மக்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஏழை மக்களை வஞ்சிக்காதே,
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
தொழிலாளிகளை விடுதலை செய்,
தொழிலாளிகளை விடுதலை செய்.
அனுமதி, அனுமதி,
அனுமதி, அனுமதி,
எங்களை அனுமதி,
எங்களை அனுமதி.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தாவே காவின் போராட்டம்,
தாவே காவின் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தாவே காவின் போராட்டம்,
தாவே காவின் போராட்டம்.
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம்,
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம்,
வெற்றி பெற ஒன்று படுவோம்,
வெற்றி பெற ஒன்று படுவோம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்,
தொழிலாளிகளுக்கு துணை நிற்போம்,
தொழிலாளிகளுக்கு துணை நிற்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
வெற்றி பெறும் வரை விடமாட்டோம்,
வெற்றி பெறுவதை விடமாட்டோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக அரசே வஞ்சிக்காதே.